எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே.
உயராய்வு வேல் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய தலைப்பு பாவேந்தர் பாரதிதாசனின் தமிழ் பணி. இன்றைக்கு பல்வேறு காணொளிகள் மூலம் பல மாணவர்களுக்கும் பல பள்ளி மாணவர்களுக்கும் என்னை போன்ற வளரும் பேச்சாளர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பளித்து கொண்டிருக்கக்கூடிய உயராய்வு யூடியூப் சேனல் அமைப்பின் நிறுவனர் அம்மா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரென நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்றார் பாவேந்தர் பாரதிதாசன். இந்த உலகத்தில் எத்தனையோ இனிப்பான பொருள்கள் இருக்கலாம். இளநீர் இனிக்குது, பனங்கற்கண்டு இனிக்குது, இருந்தாலும் அதெல்லாம் இனிப்பில்லை, என்னுடைய தமிழ் மொழிதான் இனிமையானதாக இருக்கிறது என்று தன்னுடைய வரிகளால் வித்திட்டவர் பாவேந்தர் பாரதிதாசன். பாரதி மீது கொண்டுள்ள அதீத பற்றினால் தன்னுடைய பெயரினை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பிலும் மண்டை சுரப்பை உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தையலும் அவர்தாம் பெரியார் என்று பெரியாரையும் போற்றினார். ஒரு பக்கம் மகாகவி பாரதியாரையும் போற்றினார். இவருடைய தமிழ் பணி தமிழுக்கு மட்டும் வித்திட்டதா? இல்லை, புரட்சிக்கும் வித்திட்டது. அதனாலே இவர் புரட்சி கவிஞர் என்றும் அழைக்கப்பட்டார். இன்றைக்கு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் அதிகமாக முழக்கமிடக்கூடிய ஒரு முழக்கமானது எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இனி எத்தனை பட்டாளம் ஆண்டுவிடும், இனி இந்தி எப்பக்கம் வந்து புகுந்துவிடும், கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம் என்று இன்றைக்கு பலர் முழக்கமிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த ஹிந்தி எதிர்ப்பை மக்களுக்கு வித்திட்டவர் பாவேந்தர் பாரதிதாசன். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா, செந்தமிழ்நாடு எனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. இப்படி தன்னுடைய பாடல் வரிகளால் இந்த சமூகத்தை மாற்றி இந்த சமூகத்தை சீர்திருத்தம் செய்த பாவேந்தர் பாரதிதாசனின் புகழை ஒரு நாள் அல்ல எந்நாளும் நாம் பாராட்டப்பட வேண்டிய ஒரு உன்னதமான தலைவர் பாவேந்தர் பாரதிதாசன். தமிழ் உள்ளவரை பாரதிதாசன் இருப்பார். தமிழை நாம் கொண்டாடும் போது தமிழை பாரதிதாசனை நாம் கொண்டாடும் போது தமிழ் தன்னைத்தானே கொண்டாடிக் கொள்கிறது என்று சில கவிஞர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். நான் எத்தனையோ கவிஞர்களை பார்த்திருந்தாலும் தமிழுக்காக மட்டுமல்லாமல் அந்த தமிழை நாவிலே வைத்து தன்னுடைய நாமூலமாக தன்னுடைய தமிழை வித்திட்டவர் பாவேந்தர் பாரதிதாசன். அவர் புகழை எந்நாளும் பாடுவோம். நன்றி, வணக்கம்.